Welcome to Pistha YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண வரோம் பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. அதனால் சரி வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு நாக்குப்பூச்சி நோண்டலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்தாச்சு.
மக்களே, மக்களே மீன் பிடிக்கிறதுக்கு நாகப்பூச்சி நோண்ட ஆரம்பிச்சாச்சு மக்களே.
நாக்குப்பூச்சி படத்தில் பேசினா எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் ஒரு 70 கழிச்சிட்டு ஏகப்பட்ட நாக்குப்பூச்சி மடர் மடர் நாக்குப்பூச்சி நோண்டியாச்சு.
எப்படியும் ஒரு 40 கிலோ மீன் பிடிப்போன்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு அரை வாட்டரை நாக்குப்பூச்சி எடுத்துகிட்டு போனது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோ மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க பசங்க.
நாங்கள் சொல்கிறோம்.
அதனால் வேகமாக போனது. அப்புறம் கிளம்பியாச்சு பைக் எடுத்துக்கிட்டு. கிட்டத்தட்ட 4 பைக்கு, 4 நல்லா ஈரவசமான பைக்கு தான். கிளம்பியாச்சு மக்களே. வாங்க இன்றைக்கி எம்மா மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். போட்ட மக்களே, போட்டோடனே சும்மா கப்பு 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 கப்புன்னு கிடச்சிது மக்களே. மீன் போதுமான மீன் கிடச்சிது. கடைசியில் பாருங்கள் எம்மா மீன் கிடச்சிது, நாங்கள் எவ்வளோ பிடிச்சிருக்குன்றதை கடைசியில் பாருங்கள். அதுமாரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்றது கடைசியில் பாருங்கள். கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய மீன் இருக்கும். இந்த ஏரி பார்த்திங்கன்னா, இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எலவனசர் கோட்டை கவர்மெண்ட் ஹையர் செகண்ட் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் போய் பாருங்கள். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்கிட்ட போய் பாருங்கள். கவர்மெண்ட் ஸ்கூல் பின்னாடி இருக்கும் அந்த ஏரி. மீன் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன், நல்லா பெரிய பெரிய ஜிலேபி தான். வறுவலாக இருக்கட்டும், குழம்பு வைக்கிறதா இருக்கட்டும், நல்லா பெருசு, ஓரளவு ஓகேவான ஜிலேபி தான். நம்ம ஃபோனில் வந்து ஹெவி ஸ்டோரேஜ் இல்லாத காரணத்தினால் பார்த்திங்கன்னா ஓரளவு தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதிகமாக நம்மளால் எடுக்க முடியல. இந்தளவு சைஸான ஜிலேபி நல்லா இருந்துச்சு. இதோட பெருசு தான் கிடச்சிது நமக்கு. ஆனால் ஓகே தான், ஓரளவு குழம்பு வைக்கலாம். குழம்பு இது இதுன்னு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுலேயும் குழம்பு ஜிலேபி வந்து குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும், வறுத்தாலும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எது ஓகேவோ அது செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு மீனுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சண்டே கண்டிப்பாக பிடிச்சி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது மக்களே, இந்த வாரம்லாம் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது மக்களே. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு யார் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக மக்களே அவங்க அட்ரஸோடு சென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மீன் கொடுக்கலாம் மக்களே. என்ன மீன் வேணுன்றது வரைக்கும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பிடிச்சி தர முடியலனாலும் வாங்கி கொடுத்துட்றோம் மக்களே. நம்ம யூடியூப் சேனல் சார்பாக கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா இந்த ஏரியில் வந்துட்டு ஜிலேபி மட்டும் இல்லை, கெண்டை, விரால், பாப்லேட், மற்ற மீன் நிறையா இருக்குது. உங்களுக்கு எந்த கெண்டை, அதாவது உருட்டு கெண்டை மீன் இருக்குது, பட்டை கெண்டை இருக்குது. உங்களுக்கு எந்த அளவு எந்த மாதிரி மீன் வேணுன்ற அளவுக்கு இருக்குது. நாங்களும் ரொம்ப நேரமாக காத்து பிடிச்சிட்டு அங்கே ஒரு கையில் இருக்குது பாரு மக்களே. அந்த கையில் ஏகப்பட்ட மீன் இருக்குது மக்களே. உங்களுக்கு வேணுன்ற மீனை நீ வாங்க, கண்டிப்பாக பிடிச்சிட்டு போகலாம். ஏகப்பட்ட மீன் இருக்குது மக்களே.